மாநில மகளிர் அணியினுடைய செயல்மிக்க செயல் வீரரும் பாராளுமன்ற வேங்கையும் பாராளுமன்றத்திலே தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்து பல சாதனைகளை சாதித்த வீராங்கனை மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களுடைய இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய அந்த செயல்கள் சாதனைகள் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது என்றால் அவருடைய உழைப்பு உழைப்பு உழைப்பு. டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மகள் மரியாதைக்குரிய கனிமொழி அக்கா அவர்கள் நீடோடி காலம் வாழ வேண்டும். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆட்சிக்கு வலதுகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றவர் நம்முடைய சகோதரி கனிமொழி அவர்கள். அதே மாதிரி நாளைய முதல்வர், நாளைய சரித்திரம் மரியாதைக்குரிய இளவர் உதயநிதி அவர்களுடைய எதிர்காலத்துக்கு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறவர் நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள். நீடோடி வாழ்கவென வாழ்த்தும் தலைமை கழக பேச்சாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்த ஆனைமலை அதிரடி அல்தாப் அல்தாப் அல்தாப்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாரும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய mp திரு ராஜேஷ்குமார் அவர்கள் தலைமையிலையும் எங்களோட அனைத்து மகளிரோட ஒன்றிய செயலாளர்கள் அறிவுறுத்தலின்படி நாங்கள் அக்கா கனிமொழி அவர்களை பிறந்த நாள் வாழ்த்து கூறி வாழ்த்த வந்து வாழ்த்த எங்களுக்கு வயதிலே வணங்க வந்திருக்கிறோம். மற்றபடி எங்கள் அன்பு அக்கா பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆர் ஜோதிலட்சுமி, நாமக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி, நாமகிரிப்பேட்டை ஒன்றிய மகளிர் அணி அனைவரும் இங்கு அக்கா கனிமொழி அக்கா பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் வாழ்த்து கூற வருகை வருகை புரிந்திருக்கிறோம். அக்கா பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட அண்ணன் எங்க mp அண்ணன் ராஜேஷ் அண்ணன் தலைமையில் எங்க மாநில மகளிர் அணி மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ராணி அக்கா ஆலோசனைப்படி எங்க கனிமொழி அக்காவை வாழ்த்த அனைவரும் வந்திருக்கிறோம். அக்கா பல்லாண்டு நீடூடி வாழ்ந்து எங்களை எல்லாரும் நல்லபடியாக கொண்டு அரசியலில் செல்வாக்கா வச்சிருக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம்.
நாங்கள் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களின் வழி வழிகாட்டுதலின்படியும் மாநில தொண்டரணி செயலாளர் அக்கா ராணி அவர்களுடைய ஆலோசனைப்படியும் இன்னைக்கு வந்து கனிமொழி அக்காவுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
திராவிட செல்வி அக்கா கனிமொழி mp அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அனைத்து மக்களின் சார்பாகவும் அனைத்து உறவுகளின் சார்பாகவும் அக்காவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எங்க பாசமிகு ஒப்பற்ற தலைவர், தன்மான தலைவர், தங்க தலைவர், ஐந்து முறை ஐம்பது வருஷம் அடியெடுத்து வைத்தவர் டாக்டர் கலைஞரின் வாரிசாக எங்க அக்கா கனிமொழி, தளபதியின் சகோதரி, எங்க உடன்பிறப்பு. நாங்க இங்க கிழக்கு மாவட்டம் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் தலைமையில வருகை தந்து உள்ளோம். ஆகையால் நாங்கள் அனைவரும் கிழக்கு பெண் மாவட்ட சார்பாக வாழ்த்து சொல்ல வருகை தந்திருக்கிறோம். ஆகையால் அக்கா கனிமொழி அக்காக்காக ஒரு தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம், அம்மா நீ தங்க கட்டி, தமிழகத்தின் கனிமொழி சிங்க குட்டி, உன் பேரை சொல்ல தமிழகம் பட்டி தொட்டி, பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், கிழக்கு மாவட்டம் தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம், அம்மா நீ தங்க கட்டி, தளபதி கலைஞரின் சிங்க குட்டி. டாக்டர் கலைஞர், தளபதி, தளபதி, அக்கா கனிமொழி, அக்கா கனிமொழி. கொளத்தூர் கிழக்கு பகுதியின் சார்பாகவும் கிழக்கு மாவட்ட அண்ணன் சேகர் பாபு அண்ணன் சார்பாகவும் கனிமொழி அக்காக்கு அனைத்து மகளிர் அணி சார்பாக சுதா தீனதயாளர் ராஜேஸ்வரி ஸ்ரீதரின் சார்பாக கொளத்தூர் அமைப்பாளர் வரலட்சுமி அவருடன் இருக்க துணை அமைப்பாளர் சார்பாக கனிமொழி அக்காக்கு நன்றி, நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள், பிறந்த நாள் கனியக்கா, கனியக்கா, மகளிரின் காவலர், மகளிரின் காவலர், மகளிரின் காவலர்.
நான் தென்மேற்கு மாவட்டத்திலேருந்து வரேன். அக்கா கனிமொழி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இவங்க மகளிரிடையே இதே மாதிரி எப்பவுமே சிறப்புடன் செயல்படுவாங்க படுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. பெண்களுக்கு பெ- ரொம்ப பெருமை சேர்த்து தர அளவில் அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப thanks.
எங்களுடைய ஊர் தென்காசி தெற்கு மாவட்டம். மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் அவர்களின் அன்பு ஆதரவோட அஹ், திருமதி கனிமொழி mp அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூற நாங்கள் தென்காசி தெற்கு மாவட்டத்திலிருந்து இருநூறு பேர் வந்துள்ளோம். கனிமொழி அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க மென்மேலும் வளர மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் தென்காசி தெற்கு மாவட்ட சார்பாக.
என்னோட பேர் ஹரிணி, கோடம்பாக்கத்துலேருந்து வருகிறோம். இன்னைக்கு கனிமொழி மேம்க்கு பர்த்டேன்றதுனால நாங்கள் எல்லாருமே அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, கேர்ள்ஸ் வந்து நாங்கள் எப்பவுமே எதுக்குமே பயப்படாமல் நல்லா வெற்றி வீரமாக நாங்கள் இருக்கணும், எது குறிச்சும் நாங்கள் பயப்படக்கூடாது. நல்லா நாங்கள் எங்களை வந்து கல்வியில் ரொம்ப படிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வரணுன்றது அவங்களுடைய ஆசையும் கூட. ஸோ எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுற அவங்களுக்கு நாங்கள் பர்த்டே விஷஸ்க்காக வந்திருக்கோம். Happy birthday Kanimozhi ma'am.
Chennai மேற்கு மாவட்டத்திலேருந்து வரேன். என் பேர் ஜாவேத். திருவல்லிக்கேணி பகுதி ஏஆர்பிஎம் காமராஜ் தான். நம்ம மாவட்ட பிரதிநிதி ஆர் ராஜ்குமார். கனிமொழி அக்காவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றேன். திருவல்லிக்கேணி சார்பாக நன்றி.
நாமக்கல் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் மூடமங்கலம் மோகன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணியினை அமைப்பாளர். எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞருடைய தவப்புதல்வி இன்று பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் மிகவும் வெறு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமான இன்றைய நாள் தமிழர்களுடைய பொன்னாளாக கருதுகின்றோம். இந்த நாளை தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் அனைவரும் எழுச்சியோடு கொண்டாடுகிறார்கள், கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கலைஞருடைய தவப்புதல்வி அன்னையார் கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒலிக்கின்ற குரலாக, நாடும் தமிழ் மொழியும் பேசுகின்ற குரலாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
சென்னை தெற்கு மாவட்டம் கலைஞர் நகர் வடக்கு பகுதி நூற்றி இருபத்தி ஏழாவது ஆவட்டத்தை சார்ந்த திமுக தொண்டன் வழக்கறிஞர் சிவசங்கர் அவர்கள் க கனிமொழி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை வட்டத்தின் கிளை கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
சென்னை மேற்கு மாவட்டம் அண்ணா நகர் வடக்கு பகுதி சா பரமசிவம் அண்ணா மகளிர் அணியிலேருந்து வந்திருக்கோம். அமைஞ்சக்கரையிலேருந்து வந்திருக்கோம். கனிமொழி மகளிர் மன்றத்துலேருந்து கனிமொழி அக்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மகளிர் அணிக்கு நல்ல ஆதரவு கொடுத்து மகளிர் அணிக்கு சிறப்பாக செயல்படுறாங்க. கனிமொழி அக்கா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கனிமொழி அக்காவோட சேவை மேலும் மேலும் மகளிர் அணிக்கு தேவை.
நான் சேலம் மேற்கு மாவட்டம் விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் பி கந்தசாமி. எங்கள் அணியை சேர்ந்தவர்கள் இன்று நாடாளுமன்ற குழு தலைவருமான கழகத்தின் துணை பொதுச்செயலாளருமான மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் இன்று ஒன்று கூடி இந்த பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த விழா மிக சிறப்பாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்திலே கர்ஜனையாக கர்ஜிக்கின்ற இந்திய நாடாளுமன்றத்தில் பெண்களின் குரலாகவும் அனைத்து குரலாகவும் ஒலிக்கக்கூடிய நமது நாடாளுமன்ற குழு தலைவருடைய ஒலியானது மிக சிறப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே போற்றுகின்ற வகையிலே அவர் மேலும் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய சேலம் மேற்கு மாவட்டம் சார்பாக அவரை வாழ்த்தி வணங்குகிறேன்.
நாங்கள் நாமக்கல் மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். அக்காவோட பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக மாவட்ட மகளிர் அணி, மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் அனைவரும் அக்காவோட வாழ்த்து தெரிவித்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்திருக்கோம். கனி அக்காவுக்கு எங்களோட மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா கனிமொழி அவர்களின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்காக மகளிர் அணி சார்பாக நூற்றி எழுபது வட்டத்தின் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக்கிறோம்.